வணக்கம், welcome to Tamil astrology. இன்னைக்கு வந்து நம்ம ரிஷப ராசிக்கு டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாமா? முதல் வந்து வேலை, தொழில், வருமானம் இது எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம்னா ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்துல வந்து உங்களுக்கு பத்தாம் அதிபதி வந்து சனீஸ்வர பகவான், அவர் வந்து பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாரு. இதனால வேலையாகட்டும் தொழிலாகட்டும் ஒரு நிலையற்ற தன்மை மாதிரியே இருந்துகிட்டே இருக்கும். அது அந்த ஒரு பாயிண்ட்டை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அப்படின்னா நிலையற்ற தன்மைன்னா என்னன்னா, வேலையை விடலாமா வேண்டாமா, தொழில் பண்ணலாமா வேண்டாமா, தொழிலை வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போலாமா வேண்டாமா, வேற கம்பெனி மாறலாமா வேண்டாமா, இந்த மாதிரி வந்து நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆனா ஒரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா வந்து பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில்ல நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா ஏற்படும். அதே மாதிரி வேலை செய்யற நபர்களா இருந்தாலுமே வந்து ஆறாம் இடத்துல வந்து புதன் பகவான் இருக்கிறாரு. முதல் அஞ்சு நாள் வந்து ஆறாம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறதுனால வெளிநாடு ட்ரை பண்ணிட்டு இருக்கிற நபர்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு முதல் வாரத்துல டிசம்பரோட முதல் வாரத்துல வெளிநாட்டு வெளிநாட்டு யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு தாராளமா இருக்குது. ஏன்னா புதன் பகவான் ஆறாம் இடத்துல இருந்துட்டு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த ஐடி எம்ப்ளாயீஸ் யாரா இருந்தாலுமே ஃபாரின் ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா அதுக்கான உங்களுக்கான சாத்தியமான உங்களுக்கான கரெக்டான காலகட்டம் இந்த டைம் பீரியட் அப்படின்னே சொல்லலாம். அப்ப முதல் ஒரு வாரத்துல வந்து வெளிநாட்டுக்கு பிரயாணம் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒரு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி வேலையில இருக்கிற நபர்களா இருந்தா எப்படி இருக்கும்னு பாத்துட்டீங்கன்னா வந்து புதன் பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறது நல்ல வேலையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆறாம் இடத்துல இருந்துட்டு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னாவே ஃபாரின் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப வெளிநாட்டுக்கு டிராவல் பண்றது, வெளிநாட்டுல போய் வேலை வாங்குறது, வெளிநாட்டுல வேலை கிடைக்கிறது, இது எல்லாமே சில பேருக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்க ஜாதகத்துல அந்த தசாபுத்தி கரெக்டா செட் ஆயிருச்சுன்னா நீங்க அதுக்கான முயற்சிகள் எடுத்துட்டு இருந்தீங்கன்னா இந்த டைம் பீரியட் முதல் வாரம் அற்புதமா இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். புதனோட பிளேஸ்மெண்ட் வந்து ஆறாம் இடத்துல ஏழாம் இடத்துல இந்த மாதிரிதான் இருக்கிறதுனால பெருசா எந்த ஒரு பாதிப்புமே வேலை நிமித்தமா வராது அப்படின்னே சொல்லிடலாம். ஒரு நிலையற்ற தன்மை, ஒரு ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அந்த ஒரு மன அழுத்தம், டிப்ரெஷன் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அடுத்த லெவலுக்கு எப்ப போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரொமோஷன்லாம் கிடைக்கும், ஆனா கொஞ்சம் கால தாமதங்கள் ஆகும். இன்னொரு பக்கம் வந்து குரு பகவான் வந்து மூணாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறது அற்புதமான ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ரிஷபராசிக்கு வந்து குரு பகவான் மறையிறது வந்து ஒரு நல்ல ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்போ பொருளாதாரம் ரீதியாக எப்படி இருக்கும்னு பாத்துட்டீங்கன்னா ரிஷபராசி என்பவர்களுக்கு வந்து இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு போவாரு. அப்போ வந்து பொருளாதாரத்துல எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. அப்போ டிசம்பர் ஆறாம் தேதி வந்து புதன் பகவான் வந்து ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவாரு. இதனால எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. பொருளாதாரம் நல்லா இருக்கு. வேலையாகட்டும் தொழிலாகட்டும் எல்லாமே அது பாட்டுக்கு அப்படி கண்டினியூ பண்ணிக்கிட்டு போய்க்கிறது நல்லது. பெரிய ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஆனா வெளிநாடு ட்ரை பண்றது இது எல்லாமே நல்லா இருக்குது, உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அடுத்து வந்து ஃபேமிலி, மேரேஜ், ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் எப்படி போகும்னு பாத்துட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் வந்து உங்களுக்கு டிசம்பர் ஆறாம் தேதி வந்து ஏழாம் வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறாரு.
இதனால வாழ்க்கை துணைக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு குடும்பத்தில் நல்ல ஒரு சூழ்நிலை கிரியேட் ஆகும். அதே மாதிரி எல்லாமே உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே வாங்குவீங்க. எப்போ வரைக்கும் அப்படின்னா வந்து முதல் பதினஞ்சு நாள் வந்து உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள், வண்டி வாகனம் வாங்குறது, சொத்து பத்துக்கான விஷயங்கள் எல்லாமே முதல் பதினஞ்சு நாள் மார்கழி மாதத்துக்குள்ள பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லிட்டேன். அப்போ வீட்டுக்கு தேவையான சுபகாரியங்கள் கண்டிப்பா ஏற்படும் அப்படின்னே சொல்லிட்டேன். திருமணத்துக்கு உகந்த காலகட்டம். ஏன்னா குரு பகவான் மறைஞ்சிருக்கிறாரு. அதே மாதிரி உங்களோட ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து ஏழாம் இடத்துல இருப்பாரு முதல் ஆறு நாள் அப்படிங்கிறது. அதுக்கு அடுத்து வந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆனாலுமே வந்து குருவோட வீட்டுலதான் இருக்கிறாரு. அதே மாதிரி வந்து உங்களுக்கு இரண்டாம் அதிபதி ஏழாம் வீட்டுல இருக்கிறதுனால இது எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவான விஷயத்த வந்து கொடுக்குது அப்படிங்கிறதுனால குடும்பம், காதல், திருமணம் இது எல்லாமே வந்து இந்த டிசம்பர் மாதம் வந்து உங்களுக்கு அற்புதமா இருக்குது. அடுத்து மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு உங்களுக்கு எஜுகேஷன்ல எப்படி போகும்னு பாத்துட்டீங்கன்னா புதன் வந்து ஆறாம் இடத்துல இருப்பாரு டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும். அப்புறம் டிசம்பர் ஆறாம் தேதி வந்து ஏழாம் இடத்துக்கு போயிருவாரு. அங்க சூரியன் புதனோட கூட்டணி காம்பினேஷன்ஸ் இருக்கிறதுனால புதன் வந்து ரொம்ப பாசிட்டிவா இருக்கிறாரு. ஏன்னா வந்து ஏழாம் இடத்துல இருந்து தன் தன் பார்வையால ராசியவே பார்க்கறதுனால நல்ல ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில்ஸ் இருக்கும். நல்ல ஒரு எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே வந்து அந்த ஒரு எல்லாத்தையுமே வந்து எப்படி சால்வ் பண்றது, அடுத்த லெவலுக்கு எப்படி முன்னேறது, அடுத்த கம்பெனிக்கு எப்படி போறது, அடுத்த காலேஜுக்கு எப்படி ஜாயின் பண்றது, இது எல்லாமே உங்களோட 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 டார்கெட் கிளியரா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீங்க என்ன பிளான் பண்றீங்களோ அது எல்லாமே இந்த டிசம்பர் மாதத்துல உங்களுக்கு எல்லாமே சூப்பராகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். முதல் மூணு வாரம் மாணவர்களுக்கு ஃபென்டாஸ்டிக். அந்த மூணு வாரத்தை கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஏதோ ஒரு எக்ஸாம் பிளான் பண்றதா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் பிளான் பண்ற மாதிரி இருந்தாலும் சரி, எந்த ஒரு எக்ஸாமா இருந்தாலுமே அதுல எல்லாமே ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் கண்டிப்பா இருக்கிறதுனால இந்த டைம் பீரியடை மாணவர்கள் ஃபுல் கான்சென்ட்ரேஷனோட முயற்சி செஞ்சா எல்லாமே வெற்றி அடையும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். அடுத்து இல்லத்தரசிகள் பெண்களுக்குன்னு பாத்துக்கிட்டோம்னா வந்து உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கு. குடும்பத்துல பினான்சியல் வைஸ் நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து எல்லா சூழ்நிலை உங்களுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான பொருட்கள், இல்ல நான் ஒரு வீடு கட்டணும், இல்ல வந்து நான் ஏதோ ஒரு விஷயம் வண்டி வாகனம் மாத்தணும், இல்ல வாங்கணும் அப்படின்னா முதல் பதினஞ்சு நாளுக்குள்ள பண்ணிக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் வந்து மார்கழி மாதத்துல வந்து உங்களுக்கு நாலாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் வந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால எல்லாத்துலயுமே ஒரு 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 தடுமாற்றம், ஒரு தடங்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு வீடு கட்டலான்னு ஒரு பிளான் பண்றப்போ ஒரு தடங்கள், ஒரு பினான்சியலா சின்ன சின்ன ட்ரபிள்ஸ் வரும். அது ஏதோ ஒரு சின்ன சின்ன இஷ்யூஸ் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்ப முதல் பதினஞ்சு நாள்ல எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பிளான் பண்றது நல்லது அப்படின்னே சொல்லிட்டேன். இல்லத்தரசிகள் பெண்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்கும். உங்களுக்கு உங்களுக்கு வேண்டிய அங்கீகாரம் கண்டிப்பா வீட்லயா இருந்தாலும் சரி, வேலை செய்யற இடத்துலயா இருந்தாலும் சரி, எல்லாமே கிடைக்கும் அப்படின்னே சொல்லிட்டேன். உங்களுக்கு உங்களை வந்து நிறைய பேர் வந்து நிறைய தப்பு தப்பா பேசியிருப்பாங்க. இந்த டைம் பீரியட் வந்து எல்லாருமே வந்து நீங்களா இந்த அளவுக்கு வந்து ஒரு அடுத்த லெவலுக்கு டிராவல் ஆகி போய்கிட்டு இருக்கிறத பார்த்து நிறைய பேர் பொறாமப்படுவாங்க அப்படின்னு சொல்றேன். அந்த அளவுக்கு வந்து உங்களோட முயற்சிகள் அந்த அளவுக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு அதுக்கான உகந்த காலகட்டமா இருக்கும். ஸோ எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கு. ஆனா ஒரு முக்கியமான விஷயம் ரிஷபராசி என்பவர்களுக்கு என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா வந்து இந்த ஹெல்த் இஷ்யூஸ்ல வந்து நிறைய ட்ரபிள்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நாலாம் இடத்துல கேது பகவான் மார்கழி மாதம் அப்போ டிசம்பர் பதினாறாம் தேதியில இருந்து சூரிய பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால இது எல்லாம் எதை இண்டிகேட் பண்ணுதுன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து இந்த பிபி ரைஸ் ஆகிறது, அதே மாதிரி வந்து நிறைய வந்து ஒரு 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 ஸ்ட்ரெஸ் இருக்கிறது, அதே மாதிரி ஆஹ் நிறைய டைஜஸ்டிவ் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறது, ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு ஒரு மன நிம்மதி இல்லாத மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகும். நிறைய சுகர் சுகர் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எட்டாம் இடத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆயிடுவார் டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி. அப்போ சுகர் கண்ட்ரோல்ல இருக்கணும், அப்போ பிபி கண்ட்ரோல்ல இருக்கணும், அதே மாதிரி வந்து ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பெருசா எதுவும் இல்லை. அப்புறம் முக்கியமா வந்து அடிவயிறு சார்ந்த பகுதிகளில் பிரச்சனைகள் நிறைய இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு என்னன்னா என்னதான் ஒரு மைனஸ் அப்படின்னா இந்த ஹெல்த் மட்டும்தான் ட்ரபிள் பண்ணும் இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும். அப்ப இந்த டிசம்பர் மாதம் முழுக்காவே நீங்க எப்படி இருக்கணும்னா எல்லாத்துலயுமே ஒரு ப்ரிகாஷனோடு இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வண்டி வாகனமே ஃபாஸ்டா டிரைவ் பண்ணக்கூடாது இந்த டைம் பீரியட். ஏன்னா எட்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இவங்களோட காம்பினேஷன்ஸ் எல்லாம் எட்டாம் இடத்துல பயிற்சி ஆகுறாங்க. அதனால எல்லாமே வந்து உங்களுக்கு எட்டாம் இடம் அப்படின்னா விபத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அதனால வந்து நம்ம எல்லாத்துலயுமே கேர்ஃபுல்லா இருந்துக்கணும் அப்படிங்கிறத சொல்றேன், சரிங்களா? அப்போ இந்த மாதிரி விஷயத்துல உடல் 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 சார்ந்த விஷயத்துல மனம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கூடுதலா கவனமோட மெடிடேஷன் ப்ராப்பரா மெடிசன்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது ரிஷபராசி அன்பர்களுக்கு. அடுத்து வந்து சீனியர் சிட்டிசன்ஸ் உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா வந்து ஆல்மோஸ்ட் சிக்ஸ்டி ஏஜ் கிராஸ் பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு ஏதோ ஒன்று பண்ணணும், ஒரு பிஸ்னஸ் மாதிரி ஒரு சைடு இன்கம் ஒரு பேசிவ் இன்கம் மாதிரி பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதம் உண்மையாவே நல்லா இருக்கிறதுனால எந்த ஒரு முயற்சி வேணாலும் எடுக்கலாம். ஆனா அது உங்க ஜாதகத்துக்கு அந்த அந்த ஒரு பிசினஸ் செட் ஆகுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா எல்லா பிசினஸ் எல்லாத்துக்குமே செட் ஆகாது அப்படிங்கறத நீங்க இந்த விஷயத்த நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எல்லாமே நல்லா இருக்குது. ஹெல்த் ஹெல்த் ட்ரபிள் மட்டும் சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு நிறைய வரும். இதை மட்டும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டா போதும், மற்ற எந்த ஒரு ப்ராப்ளமுமே வந்து ரிஷபராசி என்பவர்களுக்கு இல்லை. என்ன ஒரு சஜஷன் கொடுக்குறேன்னா உங்களோட உடல்நிலையை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும், உங்களோட மனநிலையை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். ஒர்க்ல கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்க தான் செய்யும். அதுக்கு நீங்க வந்து மெடிடேஷன், ஒரு வாக்கிங், ஒரு எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் ஃபிட்னஸா இருக்கிறது நல்லது. உடல்நிலையில நிறைய கூடுதலா கவனமோடு இருக்கணும். என்ன சாப்பிட்றதுங்கிறது ஃபுட் பாய்சன் ஆகலாம். இந்த மாதிரி விஷயத்த மட்டும் கொஞ்சம் டைஜஸ்டிவ் ப்ராப்ளம்ஸ், அடிவயிறு சார்ந்த பகுதிகள், ஹீட்டு, இந்த கொலஸ்ட்ரால், இந்த பிபி, இந்த மாதிரி விஷயத்த மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டா போதும். மற்ற எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா திருமணத்துக்கு உகந்த காலகட்டம், குரு மறைஞ்சு மறைஞ்சிருக்கிறது வந்து அற்புதமான ஒரு காலகட்டம். வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம், வெளிநாட்டுக்கான பிராப்தம் அப்படிங்கிறது யோகம் இருக்குது. ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அதுக்கான ஒரு கிரீன் சிக்னல் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி இல்லத்தரசிகள் பெண்களுக்குமே எல்லாமே சூப்பரா இருக்கு. சுபகாரியங்கள் நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். ஆனா முதல் பதினஞ்சு நாள் வந்து முதல் பதினஞ்சு நாளுக்குள்ள நீங்க ஏதோ ஒரு வண்டி வாகனம் வாங்குறதா இருந்தாலும் சரி, வீடு வாங்குறதா இருந்தாலும் சரி, அதை ஸ்டார்ட் பண்றது நல்லது. அதுக்கப்புறம் நீங்க பண்ணீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் அப்படிங்கிற ஒரு தடங்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஆனா மத்தபடி பாத்துட்டீங்கன்னா எந்த ஒரு பெரிய பாதிப்புமே இல்லை. எல்லாமே வந்து அடுத்த லெவலுக்கு முன்னேறக்கூடிய அருமையான ஒரு ஒரு பிளானட்டரி டிரான்சிஷன்ஸ் தான் இருக்கிறதுனால எல்லா கிரகத்தோட பயிற்சிகளும் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால நீங்க எந்த முயற்சி வேணாலும் எடுக்கலாம். அது எல்லாமே உங்களுக்கு கைகூடும். ஆல் the best, நல்லா பண்ணுங்க. ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், நம்மளோட வீடியோஸ் நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது இல்ல. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நோட்டிபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்கும் நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்கள like பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.